Friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் ரொம்ப முக்கியமான தலைப்பான பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைப்பு. ஸோ அந்த ஒரு வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னா பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் வந்து தரவு பண்ணிட்டீங்க, சரிங்களா? ஸோ எல்லா பாயிண்ட்ஸுமே இந்த ஒரு வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் பார்த்தீங்கன்னா எந்த காலத்தில் வந்து இயற்றப்பட்டது, அது எத்தனை நூல்கள் இருக்குது, அதன் ஆசிரியர்கள் யார், எல்லாமே நம்ம பார்க்கலாம். பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள். பதினெண் அப்படின்றது பதினெட்டு, கீழ் அப்படின்றது சிறிய, கணக்குன்றது நூல். பதினெண்கீழ்க்கணக்கு நூலில் பதினெண் என்பது பதினெட்டு, கீழ் என்பது சிறிய, கணக்கு என்பது நூல். பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் பெரும்பாலானவை வந்து அறநூல்களாக இருக்கும். நூல்கள் வந்து அறநூல்கள், புறநூல்கள் அந்த மாதிரி ரெண்டு மாதிரி பிரிச்சிருப்பாங்க. இதில் பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் அறநூல்களையே வந்து கொண்டுள்ளது. பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் வந்து எந்த காலத்தில் இயற்றப்பட்டதுன்னா களப்பிரர்கள் காலத்தில் வந்து இயற்றப்பட்டது. இந்த களப்பிரர்களினுடைய காலம் வரலாற்றில் இருண்ட காலம் எனவும் வந்து அழைக்கப்படுது. யாருடைய காலம் வரலாற்றில் இருண்ட காலம் என அழைக்கப்படுதுன்னா களப்பிரர்களினுடைய காலம். இந்த களப்பிரர்களினுடைய காலத்துல தான் பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் இயற்றப்பட்டதாக என்ற பெயர் வந்து இருக்கு. வச்சிரநந்தியின் திராவிட சங்கத்தில் இந்த பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் இயற்றப்பட்டது என்ற கருத்தும் வந்து வழக்குல இருக்கு. யாருடைய சங்கத்துலனா வச்சிரநந்தியின் வச்சிரநந்தியின் திராவிட சங்கத்தில் இந்த பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் இயற்றப்பட்டது என்ற கூற்றும் வந்து வரலாற்றுல பேசப்பட்டு வருது. இப்போ நம்ம பதினெண்கீழ்க்கணக்கு நூல் என்ன அப்படின்றத பார்த்துட்டோம். இப்போ பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் எந்தெந்த நூல்கள் வருது, ஆசிரியர் யாரு, அதில் மொத்த பாடல்கள் எத்தனை, எந்த வகையை சேர்ந்தது, இது எல்லாமே பார்க்கலாம். இந்த நூல்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நம்ம ஷார்ட்கட்டோட பார்க்கலாம் நூல் ஆசிரியர்கள், சரிங்களா? இந்த பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் ஃபர்ஸ்ட் நூல் வந்து நாலடியார் வருது. நாலடியார் நூலின் ஆசிரியர் யாருன்னா சமண துறவிகள். இந்த நாலடியார்ல மொத்தம் நானூறு பாடல்கள் வந்து இருக்கு. இது அறப்பொருள் சேர்ந்த நூல், சரிங்களா? இப்போ இந்த நூல் பெயர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நாலடியார் ஆசிரியர் சமண துறவிகள், சரிங்களா? ஸோ நாலு நாலும் சமமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வழக்கில் சொல்லுவோம். அப்போ நாலடியார்னா சமண துறவிகள். அடுத்தது வந்து நான்மணிக்கடிகை, ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார். இந்த நான்மணிக்கடிகையில நூற்றி நாலு பாடல்கள் வந்து இருக்கு. இதுவும் அறப்பொருளை சேர்ந்தது. இந்த நூல் ஆசிரியர் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நான்மணிக்கடிகை, மணி அப்படி விளம்பி அப்படின்னு எடுத்துக்கோங்க. நம்ம எப்பயுமே வந்து விளம்பரம் செய்யறதுன்னா மணி அடித்து விளம்பரம் செய்வோம், சரிங்களா? அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மணி அப்படின்னா பெருசாக சவுண்டு கேட்கறது, அப்போ அது விளம்பரப்படுத்துறது. அப்போ நான்மணி கடிகைனா விளம்பி நாகனார். இன்னா நாற்பது ஆசிரியர் கபிலர். மொத்தம் நாற்பது பாடல் இருக்கு. இதுவும் அறப்பொருளை சேர்ந்தது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இன்னா காப்பி, இன்னா காப்பி, என்ன காப்பி அப்படின்னு நம்ம கேட்போம்ல. ஸோ அது மாதிரி இன்னா நாற்பதுனா ஆசிரியர் வந்து கபிலர்.
இனியவை நாற்பது ஆசிரியர் வந்து பூதஞ்சேந்தனார். இதுல மொத்தம் நாற்பது நூல்கள் இருக்கு. இதுவும் அறப்பொருளை சேர்ந்தது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பூனா வந்து அதுல தேன் இருக்கும், இனிக்கும். அப்ப இனியவை நாற்பதுனா பூதஞ்சேந்தனார். அடுத்தது கார் நாற்பது ஆசிரியர் கண்ணன் கூத்தனார். மொத்தம் நாற்பது பாடல் வந்து இருக்கு. இதுவும் அகப்பொருளை சேர்ந்தது. கார் நாற்பது கண்ணன் கூத்தனார். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கார்னா எல்லாருக்கும் ஒரு கண்ணு இருக்கும். அப்ப கார் நாற்பதுனா கண் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப கண்ணன் கூத்தனார். அடுத்த நூல் வந்து களவழி நாற்பது. இதனுடைய ஆசிரியர் வந்து பொய்கையார். மொத்தம் நாற்பது பாடல் இருக்கு. இந்த களவழி நாற்பது வந்து புறப்பொருளை சேர்ந்தது. சரிங்களா? புறப்பொருளை சேர்ந்தது களவழி நாற்பது. ஆசிரியர் நூல் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இப்ப களவு அப்படின்னா திருடுறதுன்னு எடுத்துக்கோங்க. அப்ப பொய் சொல்லுவாங்க, திருடர்கள் பொய் சொல்லுவாங்க. அப்ப களவழி நாற்பதுனா பொய்கை ஆழ்வார். ஐந்திணை ஐம்பது ஆசிரியர் மாறன் பொறையனார். மொத்தம் ஐம்பது நூல்கள் வந்து இருக்கு. இது அகப்பொருளை சேர்ந்தது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஐம்பது வயது ஆனாலே வாழ்க்கை வந்து மாறும், ஐம்பதுனா மாறும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஐந்திணை ஐம்பதுனா மாறன் பொறையனார். அடுத்தது ஐந்திணை எழுபதுனா ஆசிரியர் மூவாதியார். மொத்தம் எழுபது நூல்கள் வந்து இருக்கு. இதுவும் அகப்பொருளை சேர்ந்தது. இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இப்போ ஐந்திணை ஐம்பது அப்படின்னா ஐம்பது வயது ஆனால் நமக்கு மனம் மாறும், அதனால மாறன் பொறையனார். இதில் ஐந்திணை எழுபதுனா எழுபது வயசு ஆகும்போது அவங்க ரொம்ப மூத்தவங்க, முதியவர்கள் சொல்லுவோம், அதனால மூவாதியார். சரிங்களா? அடுத்தது திணைமொழி ஐம்பது ஆசிரியர் கண்ணன் சேந்தனார். இதுல மொத்தம் வந்து ஐம்பது பாடல்கள் வந்து இருக்கு. இதுவும் அகப்பொருளை சேர்ந்தது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பது வயது ஆகும்போது திணைமொழி ஐம்பது, சரிங்களா? ஐம்பது வயது ஆகும்போது எல்லாத்துக்குமே அந்த திணைகள் சொல்லுவாங்கல்ல, சா உணவு சாப்பிட்ற அந்த மில்லட் சொல்லுவாங்கல்ல, அது மேலே ஒரு கண்ணு வரும். ஏன்னா அப்போ வந்து நம்ம ஹெல்த்தை வச்சு நம்ம அந்த திணைகளை தேடுவோம். அதனால ஐ திணைமொழி ஐம்பது அப்படின்னா கண்ணன் சேந்தனார். திணைகள் மேலே ஒரு கண்ணு வரும் ஐம்பது வயது வந்தா. சரிங்களா? இதில் மொத்தம் வந்து ஐம்பது பாடல் இருக்கு. இதுவும் அகப்பொருளை சேர்ந்தது. அடுத்தது திணை மாலை நூற்றி ஐம்பது அப்படின்னா ஆசிரியர் வந்து கனி மேதாவியார். மொத்தம் நூற்றி ஐம்பது பாடல்கள் வந்து இருக்கு. இதுவும் அகப்பொருளை சேர்ந்தது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அப்படின்றது போது இது ஒரு க திணை மாலை நூற்றி ஐம்பது. ஸோ திணையில மாலை வந்து நூற்றி ஐம்பது செய்கிறாங்க அப்படின்றது நூற்றி ஐம்பதுன்னு வந்து கணக்கிடுவாங்க. அப்போ அது வந்து கனி மேதாவியார். சரிங்களா? அந்த கனி மேதாவியார் வந்து இந்த பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களை ஏலாதின்ற நூலையும் வந்து இயற்றிருப்பாரு. நம்ம அந்த லைன் வரும்போது நான் ஷார்ட்கட் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ திணைமாலை நூற்றி ஐம்பது ஆசிரியர் கனி மேதாவியார். அடுத்தது திருக்குறள் தெரியும், திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது வந்து பாடல் இருக்கு, அறப்பொருளை சேர்ந்தது. இந்த திருக்குறளும் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல் வகையை சேர்ந்தது. சரிங்களா?
அடுத்தது வந்து திரிகடுகம், ஆசிரியர் வந்து நல்லாதனார். மொத்தம் நூறு பாடல்கள் வந்து இருக்கு. இதுவும் வந்து அறப்பொருளை சேர்ந்தது. சரிங்களா? ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, திரியை வந்து நல்லா திரிக்கணும், திரியை வந்து திரிப்பாங்க, நல்லா திரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்கல்ல. ஸோ அப்போ திரிகடுகம் ஆசிரியர் வந்து நல்லாதனார். அடுத்தது வந்து ஆசாரக்கோவை, ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார். இதில் மொத்தம் நூறு பாடல்கள் வந்து இருக்கு. இதுவும் வந்து அறப்பொருளை சேர்ந்தது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆ அப்படின்னும் போது நம்ம வாய் வந்து பெருசாகும், அப்போ பெருவாயின் முள்ளியார். பழமொழி, பழமொழி ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். இதில் மொத்தம் வந்து நானூறு பாடல்கள் வந்து இருக்கு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ பழம் அப்படின்னாலே அதுக்கு மேல் தோல் இருக்குல்ல, அதை உரைன்னு எடுத்துக்கோங்க. அப்போ பழம்னாலே மூன்று உரை இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்றுரை அரையனார். சிறுபஞ்சமுலம் ஆசிரியர் வந்து காரியாசான். இதில் மொத்தம் வந்து தொண்ணூற்றி ஏழு பாடல்கள் வந்து இருக்கு. இதுவும் வந்து அறப்பொருளை சேர்ந்தது. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, காரில் சிறு பஞ்சர் ஆச்சு, அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து முதுமொழிக்காஞ்சி, ஆசிரியர் வந்து கூடலூர் கிழார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, முதுமொழிக்காஞ்சி, முதுமை அப்படின்னாலே கிழவன் கிழவி அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ முதுமொழி காஞ்சினா ஆசிரியர் கூடலூர் கிழார். இதில் நூறு பாடல் இருக்கு. இது அறப்பொருளை சேர்ந்தது. அடுத்தது வந்து ஏலாதி, ஏலாதி ஆசிரியர் வந்து கனி மேதாவியார். இதில் எண்பத்தோரு பாடல் இருக்கு. இதுவும் அறப்பொருளை சேர்ந்தது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ ஏலம் அப்படின்னா அங்கே கண்டிப்பாக வந்து கணிதம் தெரிஞ்சவங்க இருக்கணும். அப்போ கனி மேதாவியார் எடுத்துக்கோங்க. சரிங்களா? திணைமாலை நூற்றி ஐம்பதும் ஏலாதியும் கனி மேதாவியார் இயற்றியிருக்காரு பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில். அடுத்தது நம்ம இறுதியான பதினெட்டாவது நூல் கைநிலை. இதனுடைய ஆசிரியர் வந்து புல்லாங்காடனார். இதில் மொத்தம் அறுபது பாடல்கள் வந்து இருக்கு. இதுவும் வந்து அகப்பொருளை வந்து சேர்ந்தது. சரிங்களா? எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, புல்லாங்குழல் எங்கே இருக்கும், கையில் வச்சு தான் ஊதுவாங்க. அப்போ கைநிலை ஆசிரியர் புல்லாங்காடனார். சரிங்களா? மொத்தம் பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் பதினெட்டு நூல்கள் வந்து இருக்குது. ஒவ்வொரு நூலுமே வந்து நம்ம படிக்கும்போது இது பதினெண்கீழ்க்கணக்கு நூல் வகையை சேர்ந்தது அப்படின்னு வந்து நம்ம செய்யுள் படிக்கும்போது படிச்சிருப்போம். ஸோ மொத்தமாக இந்த மாதிரி நீங்கள் பதினெட்டு நூலும் படிச்சுட்டு அதுக்குரிய ஷார்ட்கட் படிச்சுட்டு இந்த பாடல் பொருள், இந்த பாடல் பார்த்தீங்கன்னா இந்த பாடலும் பொருளும், பொருள் பார்த்தீங்கன்னா இந்த பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் புறப்பொருளை சேர்ந்தது ஒரே நூல் தான். அது வந்து களவழி நாற்பது பொய்கையார் இயற்றியது. சரிங்களா? இது எல்லாமே வந்து அறப்பொருளை சேர்ந்தது. பாடல்கள் வந்து நம்பர் தான், ஜஸ்ட் வந்து ஞாபகப்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து இந்த ஒவ்வொரு நூலுக்குரிய விளக்கம் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நாலடியார். நாலடியார் என்பது பாண்டிய நாட்டு சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. நாலடியார் ஆசிரியர் சமண முனிவர். நாலடியாரை தொகுத்தவர் வந்து பதுமனார். நாலடியாரை தொகுத்தவர் யாருன்னா பதுமனார். நாலடியாரினுடைய சிறப்பு பெயர்கள்லாம் என்னென்னா வேளாண் வேதம், குட்டி திருக்குறள், நாலடி நானூறு, நாலடியார். நாலடியாரின் சிறப்பு பெயர்கள் வேளாண் வேதம், குட்டி திருக்குறள், நாலடி நானூறு.
நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜி போப். நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி போப். நாலடியார் வந்து பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூலாகும். தஞ்சையை ஆண்ட முத்தரையரை பற்றி கூறும் நூல் தான் வந்து நாலடியார். நாலடியார் சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். இதுக்குரிய வேறு பெயர் வேளாண் வேதம், குட்டி திருக்குறள், நாலடி நானூறு. நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். தஞ்சையை ஆண்ட முத்தரையரை பற்றி கூறும் நூல் தான் நாலடியார். அடுத்த நூல் நான்மணிக்கடிகை. இதுல கடிகை என்றால் துண்டு என்பது பொருள். துண்டுனா பகுதி, பகுதி பகுதியாக பிரிப்பதை தான் நம்ம துண்டு அப்படின்னு சொல்லுவோம். மதம்னா இது வந்து நான்மணிக்கடிகை வைணவத்தை சேர்ந்தது. என்னுடைய காலம் நான்காம் நூற்றாண்டு, கடைசங்க காலம். ஒவ்வொரு பாடலிலும் நான்கு மணியான கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கு. ஜி போப் வந்து இரண்டு பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. ஏழாவது பாடலையும் நூறாவது பாடலையும். நான்மணிக்கடிகையில கடிகை என்பது துண்டு என்பது பொருள். இது வைணவத்தை சேர்ந்தது. நாலாம் நூற்றாண்டுல இயற்றப்பட்டது. ஜி போப் வந்து இந்த நான்மணிக்கடிகையில இரண்டு பாடல்களை வந்து ஆங்கிலத்துல வந்து மொழிபெயர்த்திருக்காரு. எத்தனையாவது பாடல்னா ஏழாவது பாடலையும் நூறாவது பாடலையும். அடுத்து மூன்றாவது நூல் இன்னா நாற்பது. ஆசிரியர் கபிலர். காலம் வந்து நான்காம் நூற்றாண்டு. ஒவ்வொரு பாடலிலும் இன்னது இன்னது துன்பம் தரும் என அறிவுறுத்தும் படியாக நாற்பது பாடல்களை வந்து பாடினால இன்னா நாற்பது என பெயர் பெற்றது. மொத்தம் நூத்தி அறுபத்தி நாலு இன்னல் செயல்கள் பற்றி இந்த நூலில் வந்து சொல்லியிருக்காங்க. துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறுவதால் இந்நூலுக்கு இன்னா நாற்பது என பெயர் வந்து ஏற்பட்டது. இன்னா நாற்பது ஆசிரியர் கபிலர், நான்காம் நூற்றாண்டு, நூத்தி அறுபத்தி நாலு இன்னல் செயல்கள் பற்றி பாடியிருக்காங்க. அடுத்தது ஆசாரக்கோவை. ஆசிரியர் பெருவாயின் முல்லையார். ஒழுக்கங்களை அடுக்கி கூறுவதால் ஆசாரக்கோவை என பெயர் பெற்றது. அன்றாட வாழ்க்கையில் செய்யும் சிறு சிறு செயல்களையும் எந்த முறையில் செய்ய வேண்டும் என்று விரிவாக கூறும் நூல் வந்து ஆசாரக்கோவை. இனியவை நாற்பது. ஆசிரியர் மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார். எது வந்து இனியவை என சொல்லும் நூல் இனியவை நாற்பது. மொத்தம் நூற்றி அறுபத்தி சாரி நூற்றி இருபத்தி நாலு இனிய செயல்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. நூற்றி அறுபத்தி நாலு இன்ன செயல்கள் பற்றி கூறு துன்பம் தரும் செயல்கள் பற்றி கூறுவது இன்னா நாற்பது. நூற்றி இருபத்தி நாலு இனியவை தரும் செயல்கள் பற்றி கூறுவது இனியவை நாற்பது. பெண்ணை இழிவுபடுத்தி நஞ்சாக கருதும் வழக்கத்தை முதன் முதலாக கூறிய நூல் இனியவை நாற்பது. பெண்ணை இழிவுபடுத்தி நஞ்சாக கருதும் வழக்கத்தை முதன் முதலாக கூறியது இனியவை நாற்பது. அடுத்தது திரிகடுகம். ஆசிரியர் நல்லாதனார். பிறந்த இடம் திருநெல்வேலி மாவட்டம் திருத்து என்ற ஊரில் வந்து பிறந்திருக்காரு. சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்று பொருட்களும் திரிகடுகம் என அழைக்கப்படுது. வனப்பு என்ற சொல்லின் பொருள் அழகு. மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் வந்து திரிகடுகம். திரிகடுகம் ஆசிரியர் நல்லாதனார். இவர் திருத்து என்ற ஊர்ல பிறந்திருக்காரு. இது எங்க இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கு.
சிறுபஞ்சமுலம் ஆசிரியர் காரியாசான். காரியாசான் மதுரை மாக்காயனாரின் மாணவர் என சிறப்பாயிரம் வந்து சொல்லுது. மூலம் என்றால் வேர் என்று பொருள். வேரால் பெயர் பெற்ற நூல் சிறுபஞ்சமுலம். ஐந்து சிறிய வேர்கள், அதை பற்றி தான் நூலை சொல்லியிருப்பாங்க. எந்தெந்த வேர்னா கண்டங்கத்திரி வேர், சிறு வழுதுணை வேர், சிறு மல்லி வேர், பெருமல்லி வேர், சிறு நொறிஞ்சி சிறு நெருஞ்சி வேர். சிறுபஞ்சமுலம் ஆசிரியர் காரியாசான். இவர் வந்து கா மதுரை மாக்காயனாரின் மாணவர் என சிறப்பாயிரம் வந்து சொல்லுது. வேரால் பெயர் பெற்ற நூல், சிறப்பு பெயர் பெற்ற நூல் சிறுபஞ்சமுலம். ஏலாதி ஆசிரியர் கனி மேதாவியார். ஏலாதி என்பதற்கு ஏலத்தை முதலாக உடையது என்று பொருள். மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. லவங்கம், சிறுநாவற்பூ, பெருநாவற்பூ, சிக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மருத்துவ பொருட்களுக்கு ஏலாதி என்று பெயர். கனிமேதாவியர் ஒன்பது என்ற எண்ணை குறிக்க பயன்படுத்தும் சொல் தொண்டு. எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. கனிமேதாவியார் வந்து ஒன்பது என்ற சொல்லை வந்து தொண்டு என்ற எண்ணை ஒன்பது என்ற எண்ணை குறிப்பதற்கு தொண்டு என்ற சொல்லை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அடுத்தது வந்து பழமொழி நானூறு ஆசிரியர் முன்றுறை அரையனார். இவர் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் வச்சிரநந்தி மதுரையில் நிறுவியிருந்த திரமிள சங்கத்தில் வந்து பயின்றிருக்காரு. கல்வியில் சிறப்பு பெற்றி கூறும் நூல் வந்து ஆற்றுணா வேண்டுவது இல். முதுமொழிக்காஞ்சி. இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது என்று கூறியவர் கூடலூர் கிழார். ஆர்கலை உலகத்து மக்கட்கெல்லாம் கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் என கூறுவது முதுமொழிக்காஞ்சி. பாவகை குரல் தாளிசை. முதுமொழிக்காஞ்சி உன்னுடைய பாவகை குரல் தாளிசை. மதுரை கூடலூர் கிழாரின் பாடல்களை மேற்கோள் காட்டிய நல்லுரை ஆசிரியரின் நச்சினார்க்கினியார். திணைமொழி ஐம்பது ஆசிரியர் கண்ணன் சேந்தனார். குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல், பாலை என ஐந்து திணைகள் பற்றி கூறுவது திணைமொழி ஐம்பது. அருவி ஓசையை வர்ணிக்கும் பாடல் திணைமொழி ஐம்பது. திணைமாலை நூற்றி ஐம்பது ஆசிரியர் கனி மேதாவியார். திணைக்கு முப்பது பாடலாக நூற்றி ஐம்பது பாடல்களை கொண்டது. கனிமேதாவியார் இந்த பதினெண் கீழ்கணக்கில் ரெண்டு நூல்கள் வந்து இயற்றியிருக்காரு. ஏலாதியும் இன்னும் திணைமாலை நூற்றி ஐம்பதும். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அதிகமான அகப்பாடல்களை கொண்ட நூல் இந்த திணைமாலை நூற்றி ஐம்பது. அடுத்தது களவழி நாற்பது. பதினெண் கீழ்கணக்கில் புறப்பொருள் பற்றி கூறும் ஒரே நூல் வந்து களவழி நாற்பது. களம் பாடுவதில் போர்க்களம் பாடுதல், ஏற்களம் பாடுதல் என இருவகைப்படும். களவழி நாற்பது போர்க்களம் பற்றியது. களவழி நாற்பது பாடல்கள் அட்டக்களத்து என முடிவடையுது. கலிங்கத்து பரணிக்கு முன்னோடி களவழி நாற்பது. கலிங்கத்து பரணிக்கு முன்னோடி நூலாக சொல்லப்படுவது களவழி நாற்பது. களவழி நாற்பது வாகை திணையினுடைய ஒரு துறையாகும். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பற்றி தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் வந்து ஆன்சர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து நம்ம கோத்ரூ பண்ணி கொடுத்துருந்தோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா லைக் கொடுத்துருங்க, சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.